ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம் ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். புலன்கள் உணர்வது எதுவோ அதன் பின்னால் இருக்கும் உண்மையான மெய்மையை எப்படி கண்டறிய போகிறீர்கள்? உங்களுடைய பகுத்தறியும் மனதின் மூலம் அதை செய்ய முடியாது. ஏனெனில் உங்கள் மனம் புலன்களால் பாதிக்கப்படுகிறது. அது புலன்கள் அதனிடம் கூறுவதை வைத்தே அனுமானிக்கிறது. ஆகவே மனம் சுற்றுமுற்றும் நடனமாடிக்கொண்டிருக்கும் எல்லையில்லா சக்திகளை புரிந்து கொள்வதில்லை. உள்ளுணர்வை வளர்ப்பதனால் மட்டுமே உண்மை என்னவென்று உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். உள்ளுணர்வு என்பது நேரடியாக அறியும் சக்தி. அது ஆன்மாவின் அனைத்தையும் அறியும் தூய உணர்வாற்றல். முன்னுணர்வு என்று அழைக்கப்படும் அந்த விவரிக்க முடியாத உணர்வுகள் மூலம் உள்ளுணர்வு இயல்பை பற்றிய ஒரு அறிகுறி உங்களிடம் உள்ளது. முன்னுணர்வு என்பது வளர்ச்சியடையாத உள்ளுணர்வு. புலன்கள் அல்லது அனுமானம் எனும் ஊடகம் இல்லாமல் உங்களுக்கு தெரியும் ஒரு விஷயம், தானாகவே வெளிப்படும் ஒரு உண்மை. நீங்கள் அமைதியாக அமர்ந்து கொண்டிருக்கலாம் மற்றும் ஒரு காரணமும் இல்லாமல் நீங்கள் வெகு காலமாக பார்த்திராத அல்லது தொடர்பில் இருந்திராதவர் யாரோ ஒருவரை பற்றி நினைக்கிறீர்கள். திடீரென்று அவர் வந்து சேருகிறார் அல்லது அவரிடமிருந்து செய்தி வருகிறது. இப்போது எப்படி உங்களுக்கு தெரிந்தது? அது பளிச்சிட்ட ஒரு கனநேர உள்ளுணர்வு மூலமாக தெரிந்தது. அது போன்ற தன்னிச்சையான உள்ளுணர்வு நம் அனைவருக்கும் ஒரு சில நேரங்களில் ஏற்பட்டிருக்கிறது. உள்ளுணர்வை வளர்க்காமல் இருப்பதன் காரணத்தால் முடிவெடுப்பதில் பிழைகள் ஏற்படுகின்றன. உங்களில் பெரும்பாலானோருக்கு நீங்கள் மிகச் சிறந்து விளங்கி உயர்ந்த விஷயங்களை செய்ய முடியும் என்ற உணர்வு இருந்திருக்கும். ஆனால் உங்களிடம் உள்ளுணர்வு சக்தி இருந்திராத காரணத்தினால் அந்த ஆற்றல் வளம் பெரும்பாலும் செயலற்ற நிலையில் இருந்திருக்கிறது. முன்னேறுவதற்கும் தவறுகளால் வரும் துன்பத்தை தவிர்ப்பதற்கும் அனைத்திலும் உண்மை என்ன என்று நீங்கள் கண்டறிய வேண்டும். நீங்கள் உங்களது உள்ளுணர்வை வளர்த்தால் மட்டுமே இது சாத்தியம். அதுவே உண்மை. அதனால்தான் நீங்கள் அனைத்திலும் உள்ளுணர்வு சக்தியை வளர்க்கவும் பயன்படுத்தவும் நான் அறிவுறுத்துகிறேன். உங்கள் உறவு முறைகளில், உங்கள் தொழிலில், உங்கள் திருமண வாழ்வில், ஒவ்வொரு துறையிலும் உள்ளுணர்வு இன்றியமையாதது. நீங்கள் உள்ளுணர்வு திறனை வளர்க்காததால் தவறான முடிவுகளை எடுக்கிறீர்கள், தவறான தொழில் கூட்டாளிகளை தேர்ந்தெடுக்கிறீர்கள், தவறான தனிப்பட்ட உறவுகளில் சிக்கிக் கொள்கிறீர்கள். உங்கள் மனதின் தீர்ப்பு புலன்கள் மூலம் கொடுக்கப்படும் தகவல்களால் கட்டுப்படுத்தப்படுவதால் உங்கள் புலன்கள் மாயைக்குள்ளாகி நீங்கள் ஒரு நபரை அவர் உண்மையில் அகத்தே எப்படிப்பட்டவர் என்று அறியாது அற்புதமானவர் என்று எண்ணலாம். நீங்கள் உங்களது ஆத்மார்த்தமான துணையை கண்டுவிட்டதாக எண்ணி திருமணம் செய்கிறீர்கள். அதன்பின் விவாகரத்தில் முடிவடைகிறீர்கள். ஆனால் உள்ளுணர்வு ஒருபோதும் அது போன்ற தவற்றை செய்யாது. அது கண்களின் காந்த சக்தியையோ அல்லது கவர்ச்சியான முகத்தையோ அல்லது ஒரு நபரின் ஆளுமையையோ பார்க்காது. ஆனால் அந்த நபர் உண்மையில் எப்படிப்பட்டவர் என்று இதயத்தில் துல்லியமாக உணரும் மற்றும் அறிந்து கொள்ளும்.
என் குருதேவ ஸ்ரீ யுக்தேஸ்வரிடமிருந்து நான் உள்ளுணர்வு சக்தியை வளர்க்க கற்றுக்கொண்டேன். அதன் காரணமாக நான் மனித இயல்பு பற்றிய ஒரு தவற்றை ஒருபோதும் செய்ததில்லை. அந்த வகையில் உள்ளுணர்வு எனக்கு மிகவும் உதவியாக இருந்திருக்கிறது. ஆனால் நான் மக்களின் தவறான பக்கத்தை காண முயற்சி செய்வதில்லை. மற்றவர்கள் எனது நம்பிக்கையை தவறாக பயன்படுத்தக்கூடும் என்று அறிந்த போதிலும் நான் அவர்களுக்கு உதவ நிபந்தனையற்ற அன்பை வழங்குகிறேன். பலர் உள்ளுணர்வின்றி எந்த லாபத்தையும் தராத நிதி திட்டங்களில் பெருமளவு பணத்தை முதலீடு செய்கின்றனர். அதன் விளைவாக அவர்கள் அனைத்தையும் இழக்கின்றனர். உள்ளுணர்வு சக்தி மூலம் நான் எடுத்திருக்கும் ஒவ்வொரு முடிவிலும் நான் வெற்றி பெற்றுள்ளேன். அது ஒருபோதும் தவறாகாது. நீங்கள் முன்னேற்றம் அடையும் போது உள்ளுணர்வு ஒரு குறிப்பிட்ட உணர்வு போன்றோ அல்லது அகக்குரல் போன்றோ வரும். பெண்கள் ஆண்களை விட அதிகமாக உணர்வு திறத்தை பெற்றிருப்பதால் உணர்ச்சி வசப்படாத நேரம் தவிர அவர்கள் பொதுவாக அதிக உள்ளுணர்வு பெற்றிருப்பார்கள். பொதுவாக ஆண்கள் உணர்வை விட அதிகமாக பகுத்தறிவின்படி நடக்கின்றனர். ஆனால் அவர்களிடம் நுட்பமான அறிவாண்மை உணர்வுடன் சமச்சீராக்கப்பட்டு இருந்தால் அது உள்ளுணர்விற்கு இட்டுச் செல்லும். உள்ளுணர்வு மூலம் உங்கள் வாழ்வின் நோக்கத்தை தெரிந்து கொள்ளவும். நீங்கள் உள்ளுணர்வை பயன்படுத்தினால் இவ்வுலகில் நீங்கள் இருப்பதின் மெய்யான நோக்கம் உங்களுக்கு தெரியும். மேலும் நீங்கள் அதை உணரும் போது மகிழ்ச்சியை கண்டு கொள்வீர்கள். இவ்வுலகம் ஒரு நாடக மேடை மற்றும் இறைவன் நாடக மேடை மேலாளர். அனைவரும் அரசர்களாகவும் அரசிகளாகவும் இருக்க வேண்டும் என வலியுறுத்தினால் ஒரு விரிவடைகின்ற நாடகம் சாத்தியமில்லை. நாடகம் வெற்றி பெற பணியாள், கதாநாயகன், அத்துடன் அரச குடும்பம் ஆகியோர் தங்களது கதாபாத்திரங்களை நன்றாக நடிக்க வேண்டும். இறைவனின் தார்மீக நாடகத்தை நிலைகுலைய செய்பவர்களே வில்லன்கள். அதுபோன்ற ஒரு கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுப்பவர்கள் தெய்வீக வழிகாட்டலை மூடத்தனமாக அலட்சியப்படுத்தியதற்காக அதிக விலை கொடுத்தாக வேண்டும். ஒருவர் எந்த உலக பதவியில் இருப்பினும் அல்லது செல்வத்தை குவித்திருந்தாலும் அது தீய வழியில் அடையப்பட்டிருந்தால் அவரை வெற்றிகரமானவர் என்று அழைக்க முடியாது. ஒருவர் தனது பங்கை வேறு வகையில் அல்லாமல் நேர்மையாக நடித்திருந்தால் மட்டுமே உண்மையான மகிழ்ச்சி சாத்தியம். கோடீஸ்வரன் வேடத்தில் நடிக்கும் ஒருவர், ஒரு சிறு வியாபாரி வேடத்தில் நடிக்கும் ஒருவர் ஆகிய இருவரும் இறைவனுக்கு ஒன்றே. இறுதி நாளில் இறைவன் ஒவ்வொரு நபரிடமிருந்தும் அனைத்து உடைமைகளையும் பட்டங்களையும் அகற்றுகிறான். நீங்கள் முயன்று பெற்றிருந்த ஆன்ம குணங்களை மட்டுமே உங்களுடன் எடுத்து செல்கிறீர்கள். நாம் அனைவரும் இறைவனின் குழந்தைகளை நமது பங்கை ஆற்றுவதற்கென இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறோம். இறைவன் கவனத்தில் கொள்வது நாம் நடிக்கும் பங்கை அல்ல, ஆனால் நாம் அதை எப்படி நடிக்கிறோம் என்பதையே. உங்கள் கதாபாத்திரம் கடினமாக இருக்கும் பொழுது ஒருபோதும் மனம் தளர வேண்டாம். உங்கள் நடிப்பை சரியாக முடிக்கும் பொழுது இறைவனின் குழந்தையாக நீங்கள் வரவேற்கப்படுவீர்கள். அதுவரை நீங்கள் முழுமையாக விடுபட்டிருக்க மாட்டீர்கள்.
உள்ளுணர்வு சக்தியை வளர்ப்பதே உண்மையை அறிவதற்கும் உண்மையின் உருவமாக வாழ்வதற்கும் ஒரே வழி. உள்ளுணர்வு தியானத்தின் மூலம் வளர்கின்றது. அதன் பின் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் உள்ளது என்பதையும், நீங்கள் எதை செய்து கொண்டிருப்பினும் உங்களை அகக்குரல் வழிகாட்டி கொண்டிருக்கிறது என்பதையும் நீங்கள் காண்பீர்கள். அக்குரல் பொய்யான எண்ணங்கள் எனும் சேற்றில் நெடுங்காலமாக மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. உள்ளுணர்வின் வெளிப்பாட்டை விடுவிக்க மிக நிச்சயமான வழி அதிகாலையிலும் இரவில் உறங்க செல்லும் முன்பும் தியானம் செய்வதாகும். தொழில் மற்றும் முக்கியமானது என நீங்கள் எண்ணும் மற்ற எல்லா செயல்பாடுகளுக்காகவும் நேரத்தை ஒதுக்குவது போல இறை தொடர்புக்கான நேரத்தையும் ஒதுக்க நீங்கள் மறக்கக்கூடாது. நீங்கள் மிக மும்முரமாக இருப்பதாக எண்ணலாம். ஆனால் இறைவன் உங்களை உயிரோடு வைத்திருக்க முடியாத அளவு மிக மும்முரமாக இருந்துவிட்டால் நீங்கள் அக்கணமே இறந்து விடுவீர்கள். இறைவனுடனான உங்களது தினசரி தொடர்பை நிறைவேற்ற நீங்கள் அவனுக்காக நேரம் ஒதுக்க வேண்டும். தியானத்தில் ஆழ்ந்து பிரார்த்தனை செய்து இறைவனது மறுமொழிக்காக காத்திருங்கள். நீங்கள் எப்போதும் ஆழ்ந்த ஒருமுகப்பாட்டுடன் அவனை திரும்ப திரும்ப அழைத்தால் இறைவன் உங்கள் பிரார்த்தனைக்கு பதிலளிப்பான். ஆனந்தமும் அமைதியும் உங்கள் இதயத்தை நிறைக்கும். அது நேரிடும் பொழுது நீங்கள் இறைவனுடன் உரையாடி கொண்டிருக்கிறீர்கள் என்று அறிவீர்கள். நீங்கள் முயற்சி செய்தால் அந்த மகா சக்தியுடன் தொடர்பு கொள்ளலாம். அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளவும். நீங்கள் முயற்சி செய்தால் ஒழிய உங்களால் வெற்றி பெற முடியாது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இடையறாத மனக்கிளர்ச்சியில் கழித்தால் உண்மையான மகிழ்ச்சியை நீங்கள் ஒருபோதும் அறிய மாட்டீர்கள். எளிமையாக வாழுங்கள். வாழ்வை மேலும் சுலபமாக எடுத்துக்கொள்ளுங்கள். சிந்திக்கவும் சுய பரிசோதனை செய்யவும் உங்களுக்கே நேரம் அளித்துக் கொள்வதில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது. அவ்வப்பொழுது தனிமையில் மௌனத்தில் இருங்கள். வானொலி எப்பொழுதும் ஒலித்து கொண்டிருந்தாலோ அல்லது மற்ற தூண்டுதல்கள் தொடர்ச்சியாக புலன்களை தாக்கிக் கொண்டிருந்தாலோ அது நரம்புகளை பாதித்து பதற்றத்தை உருவாக்குகிறது. மேலும் மற்றவர்களை சீர்திருத்துவதற்கு பதிலாக முதலில் உங்களை சீர்திருத்திக் கொள்ளுங்கள். வெற்றிக்கான மிகச் சிறந்த சோதனை களம் உங்களது சொந்த வீடே. நீங்கள் வீட்டில் ஒரு தேவதை என்றால் உங்களால் எங்கும் தேவதையாக இருக்க முடியும். உங்கள் குரலின் இனிமை, உங்கள் நடத்தையின் அமைதி வேறெந்த இடத்தை காட்டிலும் உங்கள் சொந்த வீட்டில் அதிகம் தேவைப்படுகிறது. ஒருபோதும் தோல்வியுறாத ஆற்றலை முயற்சி செய்து பெறவும். நீங்கள் இறைவனுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது உண்மையின் உள்ளுணர்வு பூர்வமான புரிதல் நீங்கள் செய்யும் அனைத்திலும் உங்களுக்கு வழிகாட்டும். 7 வருடங்களுக்கு முன் நான் ஒரு வண்டியில் சமுத்திரத்தை நோக்கிய இந்த இடத்திற்கு என்சினிடஸ் வந்து இங்கு ஒரு நாள் ஒரு சிறந்த இடம் இருக்கும் என்று நான் உணர்கிறேன் என்றேன். இன்று இதே இடத்தில் ஆலயமும் ஆசிரமும் உள்ளன. இறைவனுக்கான மிக அழகிய இடம். இம்மையத்தின் நோக்கம் இது நீங்கள் இறைவனுடன் தொடர்பு கொள்ள முடிகின்ற, இறைவனை உணர்ந்து அனுபவிக்க முடிகின்ற ஒரு இடமாக இருக்கும் என்பதே. உங்களை ஒருபோதும் தோல்வியுற செய்யாத அசக்தியை ஏன் உணர்வு பூர்வமாக முயற்சி செய்து பெறக்கூடாது? உங்களுக்குள்ளேயே அம்மகா சக்தியை உணர்ந்தறியுங்கள். இங்கு தவறாமல் வருவதை ஒரு பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். இது வெற்றார்வம் உள்ளவர்களுக்கான இடமில்லை. நான் எப்பொழுதும் இறை தொடர்பில் இருக்கிறேன் மற்றும் இறைவனது சக்தியில் தம்மை செறிவூட்டுக் கொள்வதற்காக இவ்வழகான சூழலில் இங்கு வரப்போகும் அந்த உண்மையான பக்தர்களை மட்டுமே நான் தேடுகிறேன். உங்கள் வாழ்வை முழுமையடைய செய்யவும், உங்கள் ஆரோக்கியத்தை பிரபஞ்ச சக்தியினால் நிறைந்திருக்க செய்யவும், உங்கள் மனதை ஒருமுகப்பாட்டின் குவிக்கப்பட்ட தெளிவுடன் முனைப்படைய செய்யவும் அந்த மகா சக்தி அனைத்திலும் செயல்படுவதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் ஆன்மாவானது இறைவனின் தவறாத எப்போதும் வழிகாட்டும் உண்மை மற்றும் ஞானத்தை ஏற்கும் இடம் என்று நீங்கள் உணர்ந்தறிவீர்கள். இறைவன் ஆரோக்கியம், வளமை, விவேகம் மற்றும் நிரந்தர ஆனந்தத்தின் பேரூற்றானவன். நாம் இறை தொடர்பினால் நமது வாழ்வை முழுமையடைய செய்கிறோம். அவனின்றி வாழ்வு முழுமையற்றது. உங்களுக்கு வாழ்வு, வலிமை, விவேகம் ஆகியவற்றை அளிக்கும் எல்லாம் வல்ல மகா சக்தியின் மீது உங்களது கவனத்தை செலுத்துங்கள். இடைவிடா உண்மை உங்கள் மனதினுள், இடைவிடா வலிமை உங்கள் உடலினுள் மற்றும் இடைவிடா ஆனந்தம் உங்கள் ஆன்மாவினுள் பாய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். மூடிய கண்களின் இருட்டிற்கு நேர் பின்னால் பிரபஞ்சத்தின் அற்புத ஆற்றல்கள் உள்ளன. அனைத்து சிறந்த மகான்களும் உள்ளனர் மற்றும் ஆனந்தமாகிய இறைவனின் முடிவற்ற தன்மை உள்ளது. நீங்கள் தியானம் செய்தால் எங்கும் நிறைந்திருக்கும் முழுமுதல் பேருண்மையின் அனுபூதி பெறுவீர்கள் மற்றும் உங்கள் வாழ்விலும் படைப்பின் அனைத்து மகிமைகளிலும் அதன் புதிரான செயல்முறைகளை காண்பீர்கள். பகவத்கீதை அத்தியாயம் 18 ஸ்லோகம் 20. ஓ அர்ஜுனா, வேறு வேறாக உள்ள எல்லா பொருட்களிலும் வேறுபடாததான அழிக்க முடியாததான ஒரே பரம்பொருளை எந்த அறிவினால் காண்கின்றாயோ அதை சாத்வீக அறிவு, தூய உண்மை என்று அறிவாயாக. தொடரும். ஓம்.